ஹாய் நட்புகளே, welcome to my channel. This video sponsored by Buymote. இந்த வெப்சைட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. Subscribe my channel. Thank you.
அதீத அன்பு, அலாதி பிரியம், நட்பு, காதல், பாசம், நேசம் என அனைத்தும் நான் அள்ளிக்கொள்ள பிடிக்கவில்லை போலும் பிரிந்தது அனைத்தும். காதலோ கவலை தந்தது, வாழ்க்கையோ வெறுமை தந்தது, உற்றமும் சுற்றமும் உமிழ்ந்தது, பணமும் கரைந்திட பாசமும் மறைந்தது, நேசமோ நீ யார் என்றது. பணமும் கரைந்திட பாசமும் மறைந்தது, நேசமோ நீ யார் என்றது. நெஞ்சமும் நெருப்பாக போதும் இந்த வாழ்க்கையென முடித்துக்கொள்ள கண்ணீரும் கண் பிரிய ஒரு கரம் மட்டும் கண் துடைத்து என்னை தோள் சாய்த்தது. ஒரு கரம் மட்டும் கண் துடைத்து என்னை தோள் சாய்த்தது. ஆறுதலின்றி அனாதையாக இருந்தபோது உயிரே வேண்டாம் என்று வெறுத்து உயிர் துறக்க நினைத்தபோது ஓர் உயிர் மட்டும் என்னுயிர் காக்க நினைத்தது. மதம் பார்த்ததில்லை, ஜாதி கேட்டதில்லை, நிறம் பார்த்ததில்லை, நிமிடங்கள் கரைந்ததில் உறவானது இல்லை இல்லை உயிரானது. என் உயிர் விட துடிக்க அது துடித்தது என்னை தடுத்து நிறுத்தி. நான் தவறுகள் செய்ய தட்டி கேட்டதுண்டு, நான் கேட்டதில்லை. சண்டையிட்டதுண்டு, பிரியவில்லை. மனஸ்தாபம் உண்டு, என்னை தனித்து விடவில்லை. பணமும் பறிபோனது, வாழ்க்கையும் பறிபோனது, உறவும் ஒதுக்கியது, நேசமும் வேஷமென்று புரிந்தது. பணம் இருந்தால் எல்லாம் வரும் என்று நினைத்தபோது எதுவும் தேவையில்லை எனக்கு என்று என் கன்னத்தில் அடித்தது. நான் இருக்கிறேன் மறந்து விட்டாயா என்றது. பணம் பார்த்து வந்ததில்லை, உன் குணம் பார்த்து வந்ததில்லை, உறவுகளுக்கும் அப்பாற்பட்டது என் நட்பு என்றது. நீ எப்படி இருந்தபோதும் நட்பு நட்புதான் என்றது. என் உயிர் காத்து நின்றது. மகிழ்ச்சியில் கைகோர்த்து உன் இகழ்ச்சியில் விட்டுச் செல்ல நான் ஒன்றும் உன் உறவல்ல, உயிர் நட்பென்றது. பட்டால்தான் உனக்கு புரிகிறது. பட்டும் திருந்தியும் மீண்டும் பட்டும் திருந்தியும் திருந்தாத போதும் திரும்பி பார்த்தால் நான் இருப்பேன் உன் சோகத்திலும் பங்கு கொள்ள ஓர் உயிர் நட்பாக என்றது.
நன்றி.